அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூருக்கு போவதற்கு வேதாந்த வேத இது வீடறியன். மெய்யூர் போவதற்கு வேதாந்த வேத வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் பாழாய் முடியாதோ என் கண்ணம்மான்னு சொல்கிறாங்க சாமி. அதுக்கு அர்த்தம் வேணும் சாமி.
சரி, நீ எத்தனை எங்கே பிறந்த? நீ
பையூரில் தான் சாமி பிறந்தேன், பாடூரில் வாழ்ந்து இருக்கேன் சாமி.
எந்த ஊரில் வாழற? மெய்யூருக்கு போயிட்டீன்னா,
அது தெரியல சாமி, அதை தான் கே விளக்க கே
மெய்யூருன்னா கடவுள் வாழற இடம்.
சரிங்க சாமி.
அந்த கடவுள் வாழற இடத்துக்கு போயிட்டீன்னா திருப்பி நீ கர்ப்பத்துக்கு போக மாட்ட. இந்த பாழா போன ஊர்லேயும் வாழ மாட்ட, வரமாட்ட.
சரிங்க சாமி. சரி சரிங்க சாமி.
அதனால் மெ மெய் பையூரும் பாழா போடும், மெய்யூரும் பாழா போடும், கடவுளுக்கிற ஊரில் நான் சேர்ந்துட்டேன்னு சொல்கிறார் அழுகண்ணி சித்தர்.
சரிங்க சார். சரிங்க சாமி. சரிங்க சார்.
ஆ சொல்லு.
சாமி அப்புறமா இன்னொன்று இதில் சாமி, ஆடு காட்டி வே வே ஆடு காட்டி வேங்கையை அகப்படுத்து வசப்படுத்து முடியவோ வீ வீடு மாடு காட்டி என்னை மதிமதி ம மதிமயக்க ஆகுமோ, கோடு காட்டி
ஆ ஆ ஆ யானையை கொன்று விட்ட கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணுமேனடா.
யானையை யானை நீ வேணுமே. அந்த இதுக்கு அந்த கோடு காட்டி யானையை கொன்ற கொற்றவன் சொல்கிறதுக்கு அர்த்தம் என்ன சாமி?
இப்போ அதை தான் இங்கே காட்டிங்கிறேன் நான்.
சரிங்க சாமி.
இங்கே அதை தான் கோடு காட்டிக்கின்னு தான் இருக்கிறேன் நான்.
ம் சரிங்க சாமி.
ஒரு வழியை காட்டிக்கின்னு இருக்கிறேன். அந்த வழியில் போனாக்கா இந்த மாடு காட்டி மயக்கம்லாம் வராது, உலகத்தை பார்த்து மயக்கம் வராது.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால் அந்த கோட்டுப்படி போனோன்னு சொல்கிறார் அவர். அதனால் சொல்கிறாரு, வேங்கை காட்டி அகப்படும் ஆறு போல். வேங்கை பிடிக்கணுன்னா ஆட்டுக்குட்டியை ஒன்று ஒரு இதில் கூண்டில் போட்டு கையான் கையான்னு கற்றுச்சுன்னா வேங்கை வந்துடும், ஆனால் மாட்டிக்கும் இல்லை.
சரிங்க சாமி. ம் ஆமாம் சார்.
அந்த மாதிரி இந்த உலகம் என்னை பிடிச்சிடுத்துடா, அப்படிலாம் பிடிக்கலாமா, நான் உன்னை வழிபடுறவனாச்சே, அதனால் என்னை அப்படி பிடிக்கக்கூடாதுன்னு சிவாய்க்கர் சொல்கிறாரு.
ம் சரி. அப்போது உலகத்தில் அந்த உலகம் வந்து நம்மளை பற்றற்று இருக்கணுன்றதுக்காக தான் அது சொல்கிறது சாமி.
பற்றற்று உன்னால் வாழ முடியுமா இந்த வயசில்? போய் எவ்வளோ வயசு உனக்கு?
எனக்கு இப்போ அறுபத்தி நாலாவது சாமி.
எத்தனை பசங்க?
ரெண்டு பசங்க சாமி.
கொன்னுடுவியா போய் பசங்களை?
இல்லை சாமி, கொல்ல மாட்டேன் சாமி.
கொல்லுவியா? அப்புறம் பற்றற்று எப்படி இருப்ப?
இதெல்லாம் வாயில் பேசுறது இல்லை, நிஜத்தில் பேசுறது. அவங்க பேசுறதெல்லாம் நிஜம். இந்த சராசரி மனுஷனால் நிஜத்தில் வாழ முடியாது.
சரிங்க சார். சரிங்க சார்.
முயற்சிகள் பண்ணுங்க.
சரிங்க சார்.
அதனால் அதெல்லாம் செய்திட முடியாது. அவங்க சொன்னதெல்லாம் செய்ய முடியாது. அவர் சொன்னார் பற்றற்று இருன்னிட்டு, பற்றற்று பற்றதில்லை பற்றி கொள்ளுன்னாரு.
சரிங்க சார். ம்.
எங்கே பற்று?
சரிங்க சார்.
நீ பொண்டாட்டி மேலே பற்று, பிள்ளைங்க மேலே பற்று, சொத்து மேலே பற்று, சொகத்து மேலே பற்றை வச்சுக்கின்னு அப்புறம் பற்றற்றவனை எங்கே பிடிக்கிறது?
சரிங்க சார்.
அதனால் முயற்சிகளை செய்துக்கினே இருங்க, முடிவுகளை அவன் பார்த்துப்பான்.
சரிங்க சார்.
அதனால் பற்றாற்று இருக்கிறேன்னு நீ இருக்கவே முடியாது. பற்றாற்று இருந்தீங்கன்னா துணியெல்லாம் அவுத்து போட சொல்லுவேன் நான். போட முடியுமா உன்னால்? முடியாது.
ஆ ஆ முடியாது சார்.
என்கிட்ட ஒருத்தன் வந்தான், சாமி நான் முக்தி மோட்சத்துக்கு போனோன்னா. இது என்னமோ கடையில் விற்கிற மிட்டாய் கடை மாதிரி. இது விளையாட்டுத்தனமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த டிவிங்களில் இந்த ஆன்மீகவாதிகள்லாம் இப்போ அப்படி தான் பேசுகிறாங்க. உன்னை முக்திக்கு அனுப்புகிறேன், மோட்சத்துக்கு அனுப்புகிறேன், இன்னும் பாஸ்போர்ட் கொடுத்து அனுப்புகிற மாதிரி. எல்லாம் அவ்வளோ விளையாட்டு விஷயம் கிடையாது.
சரிங்க சார்.
நான் சொன்ன கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? நான் ஆயிடுச்சு, பொண்டாட்டிக்கு தான் இருக்குது, பொண்ணு இருக்குது, ரெண்டு பேரையும் வெட்டிட்டு துணியெல்லாம் அவுத்து போட்டு இங்கே வா, வர முடியுமா உன்னால்? வர முடியாது, வர முடியாது, முக்தி மோட்சம் கிடைக்காது போனேன்.
சரிங்க சார்.
மானம் ஈனம் உடனும். மனுஷனுக்கு மான ஈனம் இருக்கிற வரையும் கடவுள் அறிய முடியாது. அதனால சொன்னா மான அபிமானம் விடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலேன்னா. மனுஷனுக்கு மான ஈனம், நான் ஆணு பெண்ணு பா அர்த்தம் பார்க்கணும், அவனுக்காக நான் துணி போடணும், அவனுக்காக நான் வாழணும், அவனுக்காக வீடு கட்டணும், அவனுக்காக கார் வாங்கணும்னு வாழறவனுக்கு போய் கடவுள் அவ்வளோ ஈஸியாக கட்சிடுவானா? முயற்சிகளை பண்ணிக்கினே இருங்க, முடிவுகளை அவன் பார்த்துப்பான்.
சரிங்க சார்.
அதனால் பற்றாற்றெல்லாம் இருக்கிற நான்லாம் அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம்னு அர்த்தம். எந்த இன்னைக்கு இருக்கிற ஒரு சாமியார் கூட பற்றற்றவங்க கிடையாது. நானும் பற்றற்றவங்க கிடையாது. பற்றற்றவனா தான் இங்கேயே உட்காந்து கத்தி கிடக்குறேன் சொல்ல. அதனால் அந்த பற்றற்று கிற்றாற்றுன்னு ஏமாத்திக்கின்னு இருக்கக்கூடாது.
சரி.
உண்மையை பேசணும். ஆன்மீகம்ன்றது உண்மையை பேசணும். ஆன்மீகம்ன்றது உண்மையை சொல்லிக் கொடுக்கணும். அதான் ஆன்மீகம். காசுக்காக கபட நாடகம் ஆடக்கூடாது ஆன்மீகத்தில். அதனால் உலகமும் கெடும், நீயும் கெடுவ. என்ன சாதிச்சிட போற இந்த உலகத்தில் போய் பேசி? நாளைக்கு நீயும் மண்ணுக்கு போக போற, நானும் மண்ணுக்கு போக போறேன். வாழும்போது உலக மக்களுக்கு உன்னால் என்ன நன்மை செய்ய முடியும், நன்மை சொல்ல முடியும், அதை சொல்லிட்டு போங்க. அதனால் நான் பற்றாற்று இருக்கிறேன், அது இருக்கிறேன், இது இருக்கிறேன் ஏமாற்றக்கூடாது.
சரி.
யாரும் பற்றாற்றவன் கிடையாதுங்க. பற்றாற்றவன் சித்தர்கள் தான். அவன் மனுஷனோட உறவாடாத உட்காந்து தான் அவன் தான் பற்றாற்றவன். கடவுளை பற்றிக்கணும் அவன். நம்மளாலாம் அது முடியாது. பொண்டாட்டி புள்ள குட்டிலாம் போட்டுனா அறுபது வயசுல வந்து உபதேசம் வாங்க வரைய எப்படி நீ உன்னால் பற்று இல்லாத இருந்திருக்க முடியும்? எவ்வளோ பற்றோடு சுற்றி இருப்ப நீ. இதெல்லாம் ஏமாற்றக்கூடாது.
இல்லை சாமி.
அதனால் பற்றாற்றெல்லாம் வாழ முடியாது. பற்றாற்றுன்னா நீ வீட்டுக்கு போகக்கூடாது, திருப்பி இப்படியே எங்கன்னா சுற்றி கிடக்கணும். சுத்த முடியுமா? சாயந்தரம் மணி மூணாச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவேன். அதனால் பற்றாற்றெல்லாம் வாழறேன்னு அவங்க மகான்கள் சொன்னதை நம்மளால் முடிஞ்சிடாது அது.
சரி.
ஆனால் முயற்சிகளை பண்ணிக்கினே இருங்க, பாதையில் பயணம் பண்ணிக்கினே இருங்க, ஒரு நாள் விடை கிடைக்கும் அதுக்கு.
சரிங்க சார்.
இந்த என் பிறவியில் இந்த மாதிரி ஒரு குருநாதர் கிடைக்கிற நான் கோடி புண்ணியம் இது பண்ணால் கூட அது எனக்கு இந்த க இது கிடைக்காத வரம் வந்து உங்கள் மூலம் எனக்கு அந்த வா வாழ்க்கை சொல்லும். நான் மந்திரமாகவே அதை கருதுகிறேன் சுவாமி. ஆத்ம வணக்கம். நன்றி சுவாமி.
ஆத்மா.
வணக்கம் சாமி.
ஆத்மா
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனம் மனத்தில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும்.
கிட்ட கிட்ட
இது வந்து கற்றுக்கணுன்னா ரொம்ப ரிஸ்காக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு முறை தான் படித்து அதை நான் உணர்ந்துட்டேன். அது புரிஞ்சிடுச்சு, அது அதோட விளக்கம்.
யாரு?
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இரு இரு.
இந்த பாட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் நான் பாடி படிச்சிருப்பேன், புரியவே இல்லை. இது பாட்டாக படிச்சதால புரியவே இல்லை. ஆனால் ஆழ்ந்து சிந்தனை பண்ண ஒரு நாள் இந்த வேனில் போகும்போது சிந்திப்பேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அப்படின்னா என்ன? உருவனா உருவம், அருவனா அருவம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குரு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்போ சிவனோட புள்ளதான் குகன். அப்போ இந்த பாட்டு இன்னொரு முறை பாடுறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்போ குருவோட புள்ளதான் குகன். அப்போ குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாட்டுக்கு முழு மீனிங் இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது.
இவரங்க
குருவோட புள்ளதான் குகன்.
இவருங்க இவர் சொல்கிறார்.
அவரு தான் எங்க சாட்சாத்தா உட்கார்ந்து இருக்காரு.
மனோகர் வந்தார், மனோகர் ஆரஞ்சு போட்டார். அவரேங்க இங்கே இருந்து இருக்கு.
ஆஹ் இதுதான் ஐயா சொல்ல நினைச்சிட்டேன். அப்புறம் வந்து நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, இந்த பொண்ணு வந்து தைரியமா பேசுது ஸ்டேஜ்ல ஒரு நாலு மாசமா வந்து அது ஏதோ ஏதோ பேசிட்டு போகுதுன்னு நீங்க நினைப்பீங்க. உண்மை என்ன தெரியுங்களா? நான் வந்து ஸ்டேஜில் பேசிட்டு போயிட்டு அங்கே போய் ஐயா கோவில்கிட்ட போயிட்டு ஐயாவோட இடத்துல போயிட்டு நான் பாடம் பண்ணும்போது உள்ள ஒன்று வரும், மா அங்கே உக்காந்து பேசுனது நீயா அப்படின்னு கேட்பாரு. இல்லைப்பா, உனக்குள்ள இருந்து பேசுனது நானு. அப்படியே அழுகு வந்துடும் எனக்கு. சத்தியமா என்னால யோசிச்சு கூட பார்க்கவே முடியாது அந்த மாதிரி எல்லாம் நான் பேசுவேன்னு. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் என்னோட கேள்வி, ஐயா வாழை மரத்துக்கும் மற்ற மர மரம்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வாழை மரம் இப்படி இருக்கே, இது மட்டும்தான் என்னோட கேள்வி. மீதி எல்லாமும் ஐயா தான். ஐயாவோட ஐயா உருவம் தான் நான். வாயிலிருந்து வர வார்த்தை ஃபுல்லாக உங்களோடது. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் ஸ்கூல்லையே வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு பக்கமாக நின்று யோசிப்பேன், நானா இது, நானா இது, நான் இல்லை, நீங்கள் எனக்குள்ளேருந்து பேசுகிறேன்றது அதுதான் ஐயா உண்மை. அப்புறம் வந்து அங்கே உட்காந்துருப்பேன், பின்னாடி உட்காந்துருப்பேன். ஐயா டீ பிரேக் சொல்லுவார், அதுலேருந்து உடம்பெல்லாம் ஆடும், அப்படியே கட கட கடன்னு ஆடு, இங்கே உட்காராத எந்திரிச்சு போ போ போன்னு.
அங்கே அப்படியே இருங்க.
நீங்கள் எனக்கே அசிங்கமாயிடுச்சு, என்னடா நம்மளே பேசின்னு இருக்கிறோம், மற்றவங்க எவ்வளோ பேர் வர்றாங்க, ஏன் அவங்கெல்லாம் பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி வரும். ஆனால் அங்கே என்னை உட்காரவே விடாது, நீ போ எந்திரிச்சு போய் பேசு, போ போ போன்னு அமுச்சு விட்டுரும். அங்கெல்லாம் ஒன்றுமே சிந்தனையே வரவே வராதுங்க. சத்தியம்னா என்னன்னு தெரியுமா? சத்தியம்னா அது இந்த மேடை தான் சத்தியம். சத்தியத்தை கண்ணால் பார்க்காதவங்க, சத்தியத்தை கையால் தொடாதவங்க, சத்தியத்தை சத்தியத்தில் உட்காந்து பேசுகிற பேசாதவங்கெல்லாம் இதுதான் சத்தியன்றது புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது அது இங்கே வந்து பேசுங்க, இங்கே வந்து பேசினாதான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தயங்கி தயங்கி அங்கேயே உட்கார்றதில்ல. உங்ககிட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஐயா எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாரு, எல்லாத்தையும் வாங்கி வச்சுன்னு அமைதியாக இருக்கக்கூடாது, வெளிப்படுத்தணும். அது நீங்கள் இங்கே வந்து வெளிப்படுத்தினா அது உங்களுக்கு வந்து புரியும். அப்புறம் ஐயா நான் ஒரு கேள்வி கேட்குறேன் ஐயா. இப்போது மும்மலம் அகற்றி அந்த தேங்காய் நம்ம உடைக்கிறோம் ஐயா, உடச்சி நம்ம பக்கம் வச்சுக்கிறோம். ஆனால் இந்த பிள்ளையாருக்கு ஏன் ஐயா செதற்காய் அடிக்கிறாங்க?
சொல்லணுமா அதுக்கு?
சொல்லணும், புரியல.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஐயா சொல்லுவாரு, நான் பெத்த புள்ள நான் பெத்த புள்ளன்றாங்க. நான் பெத்த புள்ளன்னா அப்பா எப்படி இருக்கிறானோ அதே மாதிரி தான் வரணும், ஏன் வரமாட்டுறாங்க? அப்புறம் நாம பெத்த புள்ளையான்னு கேள்வி கேட்பாரு. ஒரு நீட்டு சொரக்கா போட்டா நீட்டு சொரக்கா தான் வரும், குண்டு சொரக்கா போட்டா குண்டு சொரக்கா தான் வரும். அப்போ எல் எதுலேயுமே மாற்றம் இல்லாமல் அந்த விதை எப்படி இருக்குதோ அந்த மூலம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் முளைச்சி விருட்சமாக வரும் எல்லா பொருளும். ஆனால் மனுஷன் மட்டும்தான் அப்பா மாதிரி புள்ள வர்றதில்லை, புள்ள மாதிரி அர்த்தம் வர்றதில்லை. ஒரு விதையிலேருந்து ஒரு விதை வரணும்னா ஒரே பொருள் வரும், மனுஷன் மட்டும்தான் மாறி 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 வருவான். நாம யாரோட புள்ள? ஐயாவோட புள்ள. நீட்டு சொரக்கா போட்டா நீட்டு சொரக்கா தான் வரும், குண்டு சொரக்கா போட்டா குண்டு சொரக்கா தான் வரும்ன்ற மாதிரி ஐயா எப்படி நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் குரு இல்லைன்னு சொன்னாரோ அதே தான் இந்த ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் ஐயாவை தவிர வேற யாரும் குரு கிடையாது.
அதை எந்த காலத்திலும் ஏத்துக்கவும் முடியாது. அந்த அரியாசனம் ஐயா ஒருத்தருக்கு மட்டும்தான் தகும். நம்ம யாருக்கும் அப்படி ஒரு பக்குவமோ ஒரு இதுவோ எதுவுமே கிடையாது. அந்த ஞானம் ஐயாவை தவிர நம்ம யாருக்குமே கிடையாது. இது ஒரு நிலா மாதிரி. நான் சூரியன் இல்லைன்னா நிலாவுக்கு பிரகாசம் வருமா? சூரியனை மறைச்சிட்டா வருமா சாமி? சூரியன் தான் ஒண்ணு. அந்த சூரியன் கிட்ட இருந்து வாங்கி பேசினால இது ஒரு நாளும் சூரியனா ஆகாது. சீடன் என்னைக்கும் சீடன் மட்டுமே, என்னைக்கும் குருவாக முடியாது. நம்ம எல்லாருடைய வேலையும் நம்முடைய குருநாதரை நம்ம தலைமையில சுமந்து அவருடைய புகழை இந்த உலகம் ஃபுல்லா கொண்டு சேர்க்கறதுக்கான ஒரு கருவி மட்டுமே. நாம குரு இல்லை. இப்ப சீடர்கள் எல்லாரும் என்ன குருன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால குருவாயிட முடியுமானா அப்படி குருவாக முடியாது. ஏன்னா ஒரு குருன்னா யாரு, எப்படி இருக்கணும்னா, குருன்ற வார்த்தைக்கு பொருள் தேட வேண்டியது இல்லை. ஒரு குருன்னா யாருன்னா, ஒரு நெருப்பு தன்னை சார்ந்த எல்லாத்தையும் நெருப்பாக்கக்கூடிய சக்தி இருக்கும். அதை போல தனக்குள்ள இருக்கிற அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஞானத்தையும் அடுத்தவங்களுக்கும் யாரால கொடுக்க முடியும் சொன்னால் அவர் மட்டுமே குரு. அதை தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லா சாதிச்ச ஒருத்தர் யாருன்னா நம்முடைய குருநாதர் சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். அவருடைய பேச்சை கேட்டு மரணத்தோட விளிம்புல போய் தப்பிச்சு வந்தவங்க இன்னைக்கு கணக்கில் அடங்காதவங்க இருக்கிறாங்க. வாழ்க்கைனா எது தெரியாது சாமி, வாழ்வுனா எது தெரியாது சாமி, நல்லது கெட்டதுன்னா எதுவும் தெரியாது சாமி. ஆனால் ஐயாவுடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால இன்னிலேருந்து நான் ஒழுக்கமா வாருன்னு சொன்னவங்க எத்தனையோ பேர். அப்போ உலகத்துல ஒரு மாற்றத்தை விதைக்கக்கூடிய சக்தி யாருக்காவது சாதாரண மனுஷனுக்கு கிடைக்குமா? வாய்ப்பே கிடையாது. தன் தன்னை கிட்ட இருந்து யார் மாற்றத்தை தொடங்குனாங்களோ, தனக்குள்ள யார் மாற்றத்தை தொடங்குவாங்க? மனுஷ இனம் எப்பவுமே அவங்க மாறலையே இவங்க மாறலையேன்னு ஏங்குற ஒரு கூட்டமாவே சேர்ந்து ஒரு நாள் செத்து போயிடும். உலகம் மாறணும்னா முதல்ல தான் மாறணும்னு யார் சிந்திப்பாங்கன்னா ஒரு குருநாதரால் மட்டுமே மாற்றத்தை தனக்குள்ள இருந்து தான் தொடங்கணும். மாற்றம் வெளியே இருந்து வராதுன்னு யார் நம்புவானா? உண்மையான ஒரு குருநாதர் மட்டுமே நம்புவாங்க. அப்போ தனக்குள்ள ஒரு மாற்றத்தை உருவாக்கின்னு அந்த விருட்சம் அந்த வேறு இந்த உலகம் உள்ளா இருக்கிற எல்லா உள்ளத்திலையும் போய் அந்த எல்லா உள்ளங்களும் மாற்றங்களை அனுபவிக்கணும்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் மட்டுமே குரு, வேற யாரும் குருன்றவங்க கிடையாது. இன்னைக்கு மாலை போட்டுட்டீங்க, மரியாதை போட்டீங்க, இதெல்லாம் என்னத்தை காட்டுதுன்னா உங்களுடைய அன்பை காட்டுது. ஐயா சமாதி ஆனதுக்கு அப்புறம் இந்த ஆசிரமம் என்ன ஆகுமோன்னு நினைச்ச உங்களுடைய ஏக்கத்தை காட்டுது. அதை தான் நான் இங்க எதிர்பார்க்கிறேனே தவிர நான் ஒரு நாளும் குருவாக முடியாது.
இது ஒரு நிர்வாக வசதிக்காக. ஒரு ஐயா சமாதி ஆயிட்டாங்க, யாருப்பா சொல்லணும், அடுத்தது யாருப்பான்னா அந்த நிர்வாகம் அடுத்து இவங்க பண்றாங்கன்னு காட்டுறதுக்காக மட்டும்தான் குருவே தவிர அவருக்கு இணையோ இந்த உலகத்துல ஒருத்தனும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நானும் இல்லைன்னு அர்த்தம். அவரு இந்த உலகத்துக்கு சூரியன் மாதிரி. இன்னொரு சூரியனை இந்த வாழ்நாள நம்ம பார்த்துருக்குறோமா? நமக்கு முன்னோர் யாருன்னா பார்த்துருக்காங்களா? நமக்கு அப்புறம் வரவங்களும் யாரும் பார்க்க முடியாதுன்ற மாதிரி குருநாதருக்கு இணையா, நம்மளுடைய குருநாதருக்கு இணையா இன்னொரு பக்குவப்பட்ட ஆன்மாவை இறைவன் நமக்கு காட்ட போவதும் இல்லை. சரிங்களா? அப்ப இந்த அன்பெல்லாம் அன்பெல்லாம் நான் ஏத்துக்கிறதுக்கு காரணம், ஏத்துக்கிறேன், ஏத்துக்கிறதுக்கு எதுக்காகனா இதெல்லாம் நிர்வாக வசதிக்காக மட்டும்தான். சரிங்களா? நல்ல சாமி. என்னம்மா கேட்டீங்க?
சிதறுக்காய் ஏன் வந்து பிள்ளையாரப்பாவுக்கு உடைக்கிறோம்? மற்ற தெய்வத்துக்கெல்லாம் உடைச்சி நம்மளை பார்த்து வைக்கிறோம்.
ஆமா, முதல்ல யாரை கும்பிட சொன்னாங்க?
விநாயகர்
ஆயிரம் தெய்வங்கள் இது மேல சிவன்ல ஆரம்பிச்சு படிப்படியா படிப்படியா வந்து எங்க வச்சாங்க? பிள்ளையார்ல வந்து நிறுத்திட்டாங்க. ஆரம்பிக்கும் போது எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிக்கணும். முடிவு வேற எங்கேயோ இருக்குது. அப்போ மற்ற தெய்வங்களை பார்க்கும்போது தேங்காவை உடைச்சி இந்த உள்ளகிற பொருள் எவ்வளோ சுத்தமாகவும் பரிபூர்ணமாகவும் பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்குதோ அந்த மாதிரி உன் மனசை மாத்துறா அப்படின்றத காரணமா இருக்கிறாங்க. பிள்ளையார் என்ன பண்றாரு? ஏன் சதுர தேங்காய் உடைக்கிறாங்கன்னா, அந்த பக்குவ நிலை உனக்கு வரணும்னா ஆணவம் கண்மம் என்ற மூணு பொருளையும் முதல்ல இந்த தேங்காய் உடைக்கிற மாதிரி முதல்ல என்கிட்ட உடைச்சிடுறா. இந்த தேங்காய் உடைக்கிற மாதிரி உங்ககிட்ட இருக்கிற ஆணவம் முதல்ல உடையணும். ஆணவம் இருக்கிற மனுஷன் ஆண்டவன் கிட்ட சேர்க்கறதே இல்லை. அப்ப உனக்கு ஆண்டவனை பார்க்கணுமா? ஆணவத்தை அழிச்சிரு. உன்னை நீ என்ன செய்யறன்னு தெரியாம கண்மத்துல மாட்டி முடிக்கிற. அப்ப கண்மத்தை அழிச்சிரு. இது ரெண்டும் அழிஞ்சா என்ன வரும்? மாயை உன்னை விட்டு தூரமா போய் நின்னுடும். அப்ப முப்பொருளை நீ என்கிட்ட அழிச்சிட்டேன்னா பரம்பொருளை நான் உனக்கு காட்டுறதுக்கான வழியை திறந்து வைப்பன்றதுக்காக தான் பிள்ளையாருக்கிட்ட முன்னாடி என்ன பண்றான்? செதறுகாய் என்ற அந்த தேங்காயை உடைச்சி வழிபாடு செய்கிறோம். மற்ற தெய்வங்களுக்கு இதை கடந்து வந்ததுனால என் உள்ளம் உன்ன மாதிரி தான்ப்பா இருக்குது, சுத்தமா இருக்குதுன்னு இறைவன்கிட்ட காட்டுறதுக்காக வச்சிருக்கிறோம். புரியுதுங்களா? அப்ப பிள்ளையாரை பார்த்தா முதல்ல என்ன பண்ணா? தேங்காய் உடைச்சிடணும்.
ஐயா, அதுவும்
தேங்காய் இது நமக்கு உள்ள இருக்கிற ஆணவம் கண்மம் மாயை என்ற முப்பொருளை பிள்ளையார்கிட்ட செதறு தேங்காய் வர்ற மாதிரி உடைச்சிட்டு தான் கோயிலுக்குள்ளேயே நாம போனா இறைவன்ற அந்த பரம்பொருள் நம்மளை தேடி வருவான்றதுக்கு அடையாளம் தான் அதெல்லாம்.
நடு ரோட்ல போட்டு உடைக்கணும் ஐயா. அதுவும் அங்கதான் உடைக்கிறாங்க.
அதுதான்.
சுத்தி எடுத்துன்னு போய் நடு ரோட்ல தான் உடைக்கிறாங்க.
ஆமா, ஏன் நடு ரோட்ல உடைக்கிறாங்கன்னா, நான் உடைச்சதை எல்லாரும் பார்க்கணும். ஓஹோ, நம்ம கூட இந்த மாதிரி அழிஞ்சால் மட்டும்தான் நமக்கும் ஒரு வாழ்வு வரும்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
புரியுதுங்களா? ஐயா கூட வீட்லயே ஆசிரமம் நடத்தின்னு உபதேசம் கொடுத்துருந்தாரு. எவ்வளவு பேருக்கு போய் சேரும்? அவரும் வீதிக்கு வந்து என்கிட்ட இவ்வளவு பெரிய ஞானங்குது வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நாமெல்லாம் வந்தோம். எந்த ஒரு ஒரு விஷயமும் ஞானமாக இருந்தால் கூட அடுத்தவங்களுக்கு கொண்டு போகக்கூடிய வல்லமை இருந்தால் மட்டும்தான் நல்ல விஷயங்களும் போய் சேரும். வீட்லயே வைக்கிறது நான் நல்லவன் நல்லவன் என்கிட்ட இந்த பொருள் இருக்குதுன்னா யாருக்கும் தெரியாது. அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நாம அடுத்தவங்களுக்கு கொண்டு போகக்கூடிய கருவியா இருக்கணும். அப்படி ஒரு கருவியா யாரு இருக்குது? இந்த யூடியூப் இருக்குது. இந்த யூடியூப்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா ஐயாவுடைய பேச்சைய நான் தான்ப்பா பேசினேன், அந்த பேச்சுக்கு ஓனரே நான் தான் சொல்லக்கூடிய ஆள்லாம் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. ஐயா தான் பேசினாருங்க, சாட்சியா இருக்கிறதே இந்த யூடியூப் மட்டும்தான். அது இல்லைன்னா எப்பவோ மண்ணை போட்டு மூடிட்டு இருப்பாங்க. தெரியுதுங்களா? அப்போ ஒரு கருவி வேணும். இங்க இருக்கிற நாம கூட ஒரு கருவி மாதிரிதான். எந்த கருவி? ஐயாவோட புகழை தாங்கி அதை கொண்டு போய் உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு கருவியா இந்த நாள்ல இருந்து நாம தொடங்கணும். சொன்னாதான் எல்லாமே தெரியும். நம்ம மனசுல ஐயாகிற நம்ம மனசுல பூட்டி போட்டு வச்சிருந்தா யாருக்கு தெரியும்? என் மனசுல இருக்கிற ஐயாவை இந்த உலகம் ஃபுல்லா கொண்டு போகிறதுக்கு நாம எல்லாருக்கிட்டையும் பேசணும். பக்தியில ஒருத்தர் இருக்கிறாங்க, அங்க ஒரு கோயிலுக்கு போய் வேண்டிக்கிறாங்க. வேண்டாம் ஒண்ணு ஒரு விஷயம் பழிச்சிடுது. பழிச்ச உடனே என்ன சொல்லுவாங்க? ஊர் ஃபுல்லா போய் சொல்லுவாங்க, சாமி அந்த கோயிலுக்கு போன உடனே நான் எனக்கு நல்லது நடந்துச்சு, நான் நல்லா இருக்கிறேன்னு எல்லாருக்கிட்டையும் யோசிக்காம சொல்லிக்கினே இருப்பாங்க. அதை கேட்டு எல்லாரும் போவாங்க. இவ்வளவு பெரிய நல்ல விஷயமே உண்மையா பாடம்லாம் வாங்குறோமே, எந்த சீடனாவது அடுத்தவங்களை கூப்பிட்டு அங்க ஐயா இருக்கிறாரு வாங்கன்னு யாராவது கூப்பிட்டீங்க? பக்தன் மட்டுமே உலகம் ஃபுல்லா இருக்கிற கூட்டத்தை கூப்பிட்டு வருவான். சீடன் மனசே வராது. என் குரு எனக்குள்ளேயே வச்சுக்கின்னு தாப்பால் போட்டு வச்சிருவாங்க, யாரும் பார்க்க கூடாதுன்னு. குரு பக்தி வேணும். அதுக்குதான் நான் சொல்றது, முதல்ல இருந்தே சொல்லி இருக்கிறது, குரு பக்தி வேணும். குரு பக்தி இருந்தா குருவை எல்லாரும் உலகறிய செய்யறதுக்கான ஒரு கருவியா இந்த சீடர் கூட்டம் இருக்குதுன்றத அவங்க தெரியப்படுத்தணும். ஞானத்தையும் குருவையும் கொண்டு போனால் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு கருவியா தான் நம்ம குரு பூஜையை கொண்டாடுறோம். நாம ஏதோ எடுத்தங்கவுத்தோம், நாம எதையுமே செய்யற கூட்டம் கிடையாது நாம யாரும். சரிங்களா? அப்ப எதையுமே சொல்லுங்க. இன்னில இருந்தாவது என் குருநாதர் போலிவாக்கத்துல பிரம்ம சூத்திர குழு ஆசிரமத்துல ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாருன்னு கம்பீரமா சொல்லணும். புரியுதுங்களா? அப்படி சொன்னாதான் இந்த உலகம் ஃபுல்லா தெரியும்.